விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சி, திருமாவளவன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவன். இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் ஒரு சாதி சங்க தலைவன் என்பதைப் போல தோற்றப்படுத்துவதற்கு பலரும் முயற்சிக்கிறார்கள், சித்தரிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனால் நாங்களும் விடுதலை சிறுத்தைகள் தான், திருமாவளவன் எல்லோருக்குமான தலைவர் தான். அவருடைய தலைமையில் நாங்கள் இணைந்து களப்பணி ஆற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று சொல்லக்கூடிய வகையிலே நேற்றும் இன்றும் நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த இயக்கத்திலே இணைகிற நிகழ்ச்சி சான்றுகளாக நடந்து கொண்டிருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த பெயரிலேயே நீங்கள் அதன் அரசியலை புரிந்து கொள்ள முடியும். ஒரு சாதி சங்கத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் வெளிச்சத்திற்கு வந்து பிறகு சாதி சங்கத்தோடு ஒரு அரசியல் கட்சியையும் உருவாக்கி ஒரே நேரத்தில் சாதி சங்க கொடியையும் அரசியல் கட்சி கொடியையும் ஏற்றுகிற அந்த நிலைப்பாட்டை திருமாவளவன் எடுக்கவில்லை. இந்த இயக்கத்திற்கு முதன் முதலில் பெயர் சூட்டுகிற போதே, இந்த அரசியல் கட்சியாக இதை பதிவு செய்கிற போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று நாம் பதிவு செய்திருக்கிறோம், அடையாளப்படுத்தி இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் என்கிற இந்த இரண்டு சொற்றொடர்களில் எந்த சாதி அடையாளமும் கிடையாது. அல்லது தொடக்கத்திலே நான் ஒரு சாதி சங்கம் வைத்து நடத்தி அந்த சாதி சங்க அடையாளத்தை மறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சியும் அல்ல இது. பாதிக்கப்படுகிற எளிய மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை எழுப்பக்கூட தெரியாத வகையிலே மிக மிக பின்தங்கிய நிலையில் அதிகார வர்க்கத்தோடு எந்த தொடர்பும் இல்லாத வகையில் வறுமையிலும் அடிமை சகதியிலும் உழன்று கொண்டிருக்கிற அவர்களுக்கு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் இந்த இயக்கத்தின் முதல் களப்பணி. ஒரு பெட்டிஷன் எழுத தெரியாது, ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த பாதிப்பை எப்படி காவல்துறையிடம் சொல்லுவது என்பது கூட தெரியாது.
காவல்துறைக்கு செல்வதற்கு கூட துணிச்சல் வராது. அப்படி புகார் எழுதுவதற்கு கூட முடியாமல் எவ்வளவு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் தாங்கிக் கொள்ளவும் சகித்துக் கொள்ளவும் அந்த வலிகளோடும் வேதனைகளோடும் வாழவும் பழகிக்கொண்ட ஒரு சமூகத்தில் இதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு இயக்கமாக காவல்துறையிலே புகார் கொடுத்து அடக்குமுறை ஒடுக்குமுறை செய்யக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும் என்கிற வகையில் எங்கள் ஊருக்கு குடிநீர் வேண்டும், சாலை வசதி வேண்டும், வீட்டுமனை பட்டா இல்லாதவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வேண்டும், சுகாதார வசதி வேண்டும், மருத்துவம் வேண்டும், பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி வேண்டும் என்று கூட கேட்க தெரியாமல் உழன்று கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தில் இந்த கோரிக்கைகளை எல்லாம் எழுப்ப வேண்டும், அதற்கு நீங்கள் அமைப்பாய் திரள வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு இயக்கமாகத்தான் இந்த இயக்கம் தனது களப்பணியை தொடங்கியது. இதில் எந்த சாதியும் சாதி அடையாளமும் இல்லை. பாதிக்கப்படுகிற மக்களுக்கு, அறியாமையில் உழலுகிற மக்களுக்கு, வறுமை பிடியில் சிக்கி தவிக்கிற மக்களுக்கு, பல்வேறு முகாம்களில் இருந்தும் முனைகளில் இருந்தும் தொடுக்கப்படுகிற தாக்குதல்களில் இருந்து மீளத் தெரியாமல் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து திரிகிற மக்களுக்கு ஒரு வெளிச்ச கீற்றாய் உருவான இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. யாரும் அது பற்றி கவலைப்படாத போது அவர்களுக்காக கவலைப்பட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படி அந்த எளிய மக்களுக்காக நாம் போராடுவதால் இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சங்கம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த பார்க்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், அப்படி ஒரு அடையாளப்படுத்தி பிற சமூகங்களுக்கு எதிரானவன் என்று சித்தரிக்கவும் முயற்சிக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவராக மட்டும் அவர்கள் சித்தரிக்கவில்லை, பிற சமூகங்களுக்கு எதிரானவன் என்று சித்தரிக்கிற முயற்சி. ஆனால் அந்த உதிரிகளின் முயற்சிகள், கும்பலின் முயற்சிகள், பிற்போக்கு சக்திகளின் முயற்சிகள் ஒருபோதும் வெற்றி பெறாது என்பதை காட்டுவதற்கான ஒரு அடையாளமாகத்தான் இந்த இணைப்பு விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளிப்படையாக தம்பி அருள் பேசினார்.
அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய குடும்பத்தினரும் உற்றார் உறவினர்களும் இங்கே பெருமளவில் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அவருடைய உற்ற நண்பர் பெரியவர், எண்பது வயது கடந்தவர், முதலியார் சமூகத்தை சார்ந்தவர், அவர் இங்கே பல பேரோடு வருகை தந்திருக்கிறார் என்பதை இங்கே எடுத்துரைத்தார். அப்படி பத்மாவதி அவர்கள், பூபாலன் அவர்கள் மற்றும் ஜெயந்தி அவர்கள், லக்ஷ்மி அவர்கள், சுரேஷ், சபரி, சீனு ஆகிய தோழர்களின் தலைமையில் வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு சமூக அடையாளத்தை கொண்டவர்கள், தலித் அல்லாத சமூக அடையாளங்களை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட அந்த சமூகங்களை சார்ந்தவர்கள் தங்களை சிறுத்தைகளாய் இணைத்துக் கொள்ள முன்வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இயக்கத்தின் மீதான நம்பிக்கை, இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய திருமாவளவன் மீதான நம்பிக்கை அதற்கு சான்றுகளாக இருக்கின்றன. ஆகவே ஒன்றை உங்களுக்கு நான் உறுதிபட சொல்ல விரும்புகிறேன். உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக என்றென்றைக்கும் திருமாவளவன் செயல்படுவான், களப்பணி ஆற்றுவான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்மாவதி அவர்கள் பேசுகிற போது, எளிய மக்கள் இங்கே திரண்டு வந்திருக்கிறோம், இந்த எளிய மக்களுக்கு திருமாவளவன் உதவியாக இருக்க வேண்டும், நாங்கள் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்போம் என்று பேசினார். என்னை, என் வாழ்வை எளிய மக்களுக்காக நான் முழுமையாக ஒப்படைத்திருக்கிறேன். ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த ஒன்றையே என் வாழ்வாக கருதி பணியாற்றி கொண்டிருக்கிறேன். வேறு எந்த தனிப்பட்ட நோக்கமும் எனக்கு இல்லை, தனிப்பட்ட தேவைகள் இல்லை, எந்த விருப்பமும் வெறுப்பும் எனக்கு இல்லை. எளியவர்களை அரசியல்படுத்த வேண்டும், அவர்களை அமைப்பாக்க வேண்டும், அவர்கள் சொந்த காலில் நிற்கிற வலிமையை பெற வேண்டும். யாரையும் சார்ந்திருக்கிற நிலை கூடாது, எவரையும் எதிர்பார்த்திருந்து ஏமாந்து விடக்கூடாது. நாட்டு நடப்புகளை அறிந்து கொள்ளவும் சமூக நடப்புகளை புரிந்து கொள்ளவும் அதன் அடிப்படையில் வாழ்வை வழிநடத்தவும் வலிமை பெற்றவர்களாக மக்கள் மாற வேண்டும். இதுதான் திருமாவளவனின் நோக்கம், சிறுத்தைகளின் நோக்கம்.
அப்பாவி மக்களே, ஏழை எளிய மக்களே, அலங்கார சொற்களால் ஈர்த்து அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்கிற வாக்குறுதிகளால் வளைத்து போட்டு அவர்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி அவர்களிடம் உள்ள வாக்கு வங்கியை குறிவைத்து அரசியல் செய்கிற இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இது ஒரு சமூக மாற்றத்திற்கான இயக்கம், சமூக நல்லிணக்கத்திற்கான இயக்கம், சமூக ஒருமைப்பாட்டுக்கான இயக்கம், சமத்துவத்திற்கான இயக்கம், சகோதரத்துவத்திற்கான இயக்கம். பெண்கள் கல்வி பெற வேண்டும், அதிகாரம் பெற வேண்டும். காலங்காலமாய் நீடித்து வருகிற ஒடுக்குமுறைகளில் இருந்து, புறக்கணிப்புகளில் இருந்து, அவமதிப்புகளில் இருந்து பெண் சமூகம் மீட்சி பெற வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எனது அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சராசரி ஒரு அரசியல் இயக்கம் போல இந்த இயக்கம் இல்லை என்பதை நீங்கள் மேலும் மேலும் புரிந்து கொள்கிற காலம் உங்கள் களத்திலேயே காண முடியும். இது ஒரு சராசரி இயக்கம் இல்லை. வெறுமன மக்களை வாக்கு வங்கிகளாக பார்க்கிற ஒரு அரசியல் கட்சி அல்ல. ஒவ்வொருவருக்கும் ஒரு உணர்வு இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு பார்வை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் தேவை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் நெருக்கடிகள் இருக்கின்றன, ஒவ்வொருவருக்கும் வலி இருக்கிறது, வேதனை இருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொண்ட இயக்கம், உள்வாங்கிக் கொண்ட இயக்கம். அதற்காக அவரவர் உணர்வுகளையும் மதித்து அவரவர் தேவைகளையும் புரிந்து அதன் அடிப்படையில் செயல் திட்டங்களை வரையறுத்து தொடர்ந்து களப்பணியாற்றி வருகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த இயக்கத்திலே சேர்ந்தால் என்ன பயன்பெறலாம் என்று கருதுவதை விட எப்படி மக்களுக்கு தொண்டு செய்யலாம் என்கிற பார்வையை பெற வேண்டும், உணர்வை பெற வேண்டும். தொண்டுள்ளம்தான் இந்த இயக்கத்திற்கு அடிப்படை தகுதி தகுதி. நான் இயக்கத்திலே இருக்கிறேன், ஏழை எளிய மக்களுக்கு, இயலாத எளிய மக்களுக்கு நான் புரிந்து கொண்ட அரசியலை தெளிவுபடுத்துவேன். அவர்களின் தேவைக்காக அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவேன். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உறங்க வேண்டும் என்கிறார்கள். நான் மக்களுக்காக நான்கு மணி நேரம் குறைத்துக் கொள்வேன். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்தால் போதும் என்கிறார்கள். நான் மக்களுக்காக பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்வேன் என்று வேலை செய்யும் நேரத்தை பெருக்கவும், உறங்கும் நேரத்தை கழிக்கவும், மக்களுக்காக சிந்திக்கவும், மக்களுக்காக செயல் திட்டங்களை வகுக்கவும் வாய்ப்பளிக்கக்கூடிய இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. களம் அமைக்கிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அடுத்த அடுத்த தலைமுறைகள் அரசியல் தெளிவு பெற்ற தலைமுறைகளாக வளர வேண்டும். வெறும் எதிர்பார்ப்புகளோடு தலைவர்களை புனிதமாக கருதி வெயிலிலும் மழையிலும் கால் கடுக்க காத்து கிடக்கிற, காரணமில்லாமல் காத்து கிடக்கிற, பொருள் இல்லாமல் காத்து கிடக்கிற மந்தைகளைப் போல் மக்கள் இந்த அரசியலில் நடத்தப்படுகிற போக்கு மாற வேண்டும். அந்த நிலை மாற வேண்டும். அதற்கு ஒவ்வொருவரும் அரசியல் தெளிவு பெற வேண்டும். அதுக்கு தனியாக கல்லூரியில் போய் பல்கலைக்கழகங்களில் போய் படிக்க வேண்டியதில்லை. விடுதலை சிறுத்தைகள் இயக்கமே ஒரு பல்கலைக்கழகம்தான், ஒரு பயிற்சி பாசறை தான், ஒரு பயிற்சி பாசறை தான். ஆகவே இன்றைக்கு நீங்கள் ஐநூறுக்கு மேற்பட்ட பெண்கள், பல்வேறு சமூக அடையாளங்களை சார்ந்த உழைக்கும் பெண்கள் விடுதலை சிறுத்தைகளாய் இந்த இயக்கத்திலே இணைத்துக் கொண்டதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ந்து பயணிப்போம், களமாடுவோம், அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.